இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா கேக் செய்ய போறோம். கிறிஸ்மஸ் முடிஞ்சிருச்சு. கிறிஸ்மஸுக்கு தான் எல்லாரும் கேக் செய்வாங்க. ஆனால் கிறிஸ்மஸ் முடிஞ்சிச்சு. இந்த பன்னிகளை விட்டா வரவே இல்லை. ஏன்னா இப்போதான் வந்திருக்கிறானுங்க.
இப்படா
அதனால் நியூ இயர் கேக் செய்வோம் வாங்க.
வீடியோவில் என்ன பண்ண போறீங்க?
முதல்ல சர்க்கரை எடுத்துக்கணும்.
நிறைய பண்ணுவான்.
அரை கப் சர்க்கரை எடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணு.
ஆனே பண்ணாமல் ஸ்டவ் ஆன் பண்ணால் எப்படி எரியும்?
ஏய் ஸ்டவ் கேஸ் ஆன் பண்ணுறா.
விளங்கும்டா நாரப்பயல.
நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா பாகம் ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
வெறும் சர்க்கரையை போட்டுக்கிட்டுனா கருவு தானே செய்யும், பாவம் எப்படி ஆகும்?
அதெல்லாம் ஆகும், நீயே பாரு. அப்படி தான் வீடியோ போட்டாங்க. அதை பார்த்தா நானும் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் நான் கேக் செய்யவா தெரியும்?
கடைசியில் தான் இந்த கேக்
நீ கொஞ்சம்
நல்லா கிண்டுறா.
வருதா என்ன வருதுன்னு நமக்கு கடைசியில் தான் தெரியும்.
அப்புறம் எதுக்கு தான் நிற்கிற?
வேடிக்கை பார்க்க தான் கூப்பிட்டேன். ஏய்,
அப்படியே சாய்ச்சி சர்க்கரை கீழே கொட்டி விட்டுரு.
விட்டு வேண்டியதா?
ஏன்னா
துணி இல்லை,
அங்கே பாவத்திலே சர்க்கரை கட்டியாக தான் ஆகுது.
துணியை கொடுப்பாங்க.
இவனை துணி
வருது வருது, புடிச்சு போறா துணி.
புடிடா.
ஏய் பத்திக்கிட்டா
ஏய் அடாடா, ஏய் வீடை பத்த விட்டு போயிடுவீங்களா?
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
பாவு ரெடி ஆயிடுச்சு காய்ஸ்.
பாலா
பாவு, சக்கரை பாவு.
நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து ஊற்ற போகிறோம்.
ஊற்றி
ஊற்றுனோன்னா நல்லா கிளறணும்.
ஏய் ஏய், என்னடா
கிளறா.
கிளறிட்டு தான்டா இருக்கேன்.
என்ன அல்வா ஆயிடுச்சு, அல்வா ஆச்சு.
என்ன ஆயிடுச்சு?
சும்மா போனவள அல்வாவை கூட உங்க அம்மா மாதிரி பண்ணிருக்கே.
ஏய்,
அப்படியே இந்த வீடியோ எடுத்து அல்வாக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா கிளறு கிளறு.
துணி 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 கொடு.
இந்தா.
இந்த துணியை எரிய விட்டுறாத.
ஏய், யார் ஆஃப் பண்ணது? அட சாமி.
சிம்ல சிம்ல போதும் போதும்.
ம்
பாவு செய்யறேன் பாவு செய்யறேன்ட்டு அல்வா செஞ்சுட்டு இருக்கானுங்கோ.
விடு, halwa video இது. டேய் துணி எரியுதுடா.
ஏ துணி பிடிக்கிறா.
போயிருவேன். நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவன். நம்ம
அடுத்து என்னடா பண்ணோம்?
அடுத்து இங்க இருக்கிற நட்ஸ் இருக்குல்ல, இதை வெட்டி இதுல போட வேண்டியதுதான்.
ஆ ஆக மொத்தம் வெட்டல, உட்காந்து தின்னுட்டு தாண்டா இருக்கீங்க.
வெட்ட வேண்டியதுதான்.
இதை
ஆமா, முட்டை எதுக்கு? ஆம்லெட் போடவா?
போடு போட்டு சாப்பிடுவோம்.
போட்டுருவோம்.
சரி அதை அப்படியே விடு, இதை வெட்ட ஆரம்பி. வெட்டுறா, பார்த்துக்கிட்டு இருக்க, திங்கிறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. இந்தா வெட்டு.
நமக்கு சாப்பிட தான் நல்லா வரும்.
ஏய் தி வெட்டுங்கடா, அது ரெடி ஆயிடுச்சு.
நீ வெட்டி
கொட்டவா?
கொட்டு கொட்டு.
இந்தா நல்லா கிண்டுடா.
என்ன கரண்டியில புடிச்சிக்கிட்டு
இந்தடா இதை வச்சு எடுறா. ஏய் தாறு மாதிரி ஆயிடுச்சுடா.
பாவு பாவு சொல்லிட்டு கடைசியில் அல்வாவும் வரல, தார் தாறு மாதிரி ஆயிடுச்சு.
அல்வா வரல, எல்லாம் தாறு தான் வருது. ஓகே ஒரு
வலிச்சுடு கையில கையில வலிச்சுடுறா.
ஆமா, இது என்ன இது?
கழுவுனியா இல்லையா கைய?
நெய்
பார்த்தா அப்படி தெரில.
இல்லை, அந்த அக்கா பட்டர் போட சொன்னிச்சுடா. வீட்டில் தேடினேன், பட்டர் கிடைக்கல, நெய் தான் எடுக்கணும்.
ஆ ஆ
இந்தா இதை கலர், ஏதோ கலர் போகணுமா?
மிக்ஸ் பண்ணு மிக்ஸ் பண்ணு சீக்கிரம்.
அப்போ நீங்கள் வாங்கி மிக்ஸ் பண்ணு. சளி நல்லா சளி.
இதில் போடுறதுக்கு அதுக்கு அதுலேயே போட்டுடலாமே.
இல்லை இதில் போடு ஃபஸ்ட்டு. என்னடா
டேய் கீழே செஞ்சுடா. டேய்
ஏய் சல்லடை எடுத்துட்டு வானா, வடிகட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
எங்கள் வீட்டில் இதுதான்ப்பா இருக்கு, இதை வச்சு நீ சளிக்கிறனா சளி. ஆ
போதும் போதும் போதும்.
கொட்டு, அதுலேயே கொட்டு, தின்னு.
அப்படியே வாயில கொட்டிக்க.
சரி அடுத்து என்ன இதில் போடணுமா? இல்லைண்டா, என்னத்த நீ வீடியோ பார்த்த?
ஆ அதுலதான் போடுறா.
ஒவ்வொன்றா நான் கேட்க வேண்டியதாக இருக்குது.
ஆ இப்போ நீ ரெண்டு போட்டு.
எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா அடி போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன
ஏய் இது லட்டு வீடியோ.
எனக்கு இப்ப என்ன செய்ய போறேன்னு மறந்து போச்சு. ஒவ்வொன்றும் செய்ய செய்ய ஒவ்வொரு டிஷ்ஷா வந்துகிட்டு இருக்கு.
சக்கு தண்ணி ஊற்றுவோமா இதுல?
தண்ணியா?
ஆ
தண்ணி ஊத்தணுமா ஃபர்ஸ்ட்?
டேய் தண்ணி ஊற்றுவோம்டா, நர நரங்குதுடா, மண்ணை போட்ட மாதிரி.
ஏய் தண்ணி ஊத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டா.
எதையோ ஒன்று ஊத்துங்க, பேசிக்கலாம்.
அதுக்கப்புறம் என்ன அந்த அக்கா வீடியோவில் என்ன பண்ணாங்க?
ஆ, அதுக்கப்புறம் இதுதான் மாவு.
மாவு போடணுமா?
ஆமா அம்மா, இது என்ன மாவு?
சரி போடு. மைதா மாவு.
மைதா தானே?
ஆ
கேக்கு மைதா மாவு போடுவாங்களா என்ன?
ஓகே, நான் கோதுமை நினைச்சேன். ஆமாண்டா, அப்புறம் எதுல செய்வாங்க?
மைதா மாவு தானே போடுறாங்க. கோதுமை மாவுலேயும் போடலாமா? டேஸ்ட் வராதான்.
அரிசி மாவுல செய்வாங்க.
ஏ வீடியோ போடுறா, என்னென்னமோ வருதுடா. ஏ முட்டையை உடச்சி போடுறா.
முட்டையை வச்சு
இது ஒரு கா
உடைக்கணுமா?
முட்டை மட்டும்
ஐயோ,
டேய் நீ கருமாதானடா, ஏன்டா இது பண்றீங்க, கூத்தடிக்கிறீங்க?
என்ன ஒழுகுது மேல இருந்து?
ஏய் நீங்க போயிடுவீங்கடா, நான் தான்டா வீட்டுல மாட்டுவேன்.
ஒண்ணு போதுமா? இன்னொன்னு உடைக்கணுமா?
நீ ஒண்ணு உடச்சதே போதும், நீ அதுலயே உட.
ஏ இதான் இதான் நல்லா இருக்கு.
ஏ கம்முனுடா.
ரெண்டு போட்டா நல்லா இருக்கும்.
சரி போடு. ரெண்டுன்னா என் தலையில தான் போடுவான்.
அதான் போட்டானே.
இவன் முட்டை ஓடு விழுந்துச்சான்னு தெரில.
என்ன கண்டாவே
செஞ்சு
என்னடா இது இப்படி வருது? ஏய் கிளறுங்கடா, கை வலிக்குதுடா. இவர் கை சவந்து போச்சு.
ஃபெவிகால் கம்மு மாதிரி இருக்கு.
மைதா அப்படிதான் இருக்கும்.
ஒருவேளை இப்படிதான் செய்வாங்களா ஃபெவிகால் கம்மு?
சரி சரி செய்யு. டேய் நான் பர்த்டே அன்னைக்கு கூட என் மேல கேக் உடைக்காம பாத்துருக்கிறேன். சரி முட்டையை உடைக்காம பாத்துருக்கிறேன்டா.
தண்ணி ஊத்திக்க.
தண்ணி ஊத்துறாங்களா?
இருக்கிற மாவெல்லாம் இது உள்ளதான் இருக்கு.
தண்ணி ஊத்து. ஆமா, ஊத்துறேன்.
ஏய்
ஒரு நிமிஷம் பாத்துக்கிறேன்.
பவுல்ல மாவே இல்லை, எல்லாம் இங்க இருக்கு.
அப்படியே அதுக்குள்ள
ஆமா, இவ்வளவு நேரமா இது எதுக்கு இங்க இருக்கு?
என்ன பிசு பிசுன்னு இருக்கு?
வேஸ்டா?
ஏய் இதுல தான்டா கேக் செஞ்சிட்டு இருப்பாங்க அந்த வீடியோல.
ஆமாண்டா, இதை வச்சு தான் செய்வாங்க.
அட போங்கடா, உங்களை நம்பி நான் வந்தேன் பாரு.
அட வாடா போங்கடா. என்ன
கேக்கு செய்ய கூப்பிட்டு நான் வந்தேன் பாரு உங்களை நம்பி.
இந்தா இந்தா சரி சரி செய்யு, இதுல செய்ய. ஏய் இவன் தான்டா எல்லா வீடியோவும் பார்த்தேன்னா, நைட்டு ஃபுல்லா பார்த்தேன், கிழிச்சேன்னா. இவன் வேற ஏதோ வீடியோ பார்த்துட்டு இருந்திருக்கான் நைட்டு ஃபுல்லா.
உன்னைய நம்பி விட்டதுக்கு உன்னால என்ன பண்ணணும் எல்லாத்தையும் பண்ற. விடு.
சொல்ல நினைச்சா மறந்துட்டவா.
அது மொத்தத்துல இப்ப கேக்கு எப்படி வருது என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
கம்மு தான் வருது. ம்
அதாவது வருதா இல்லையா? ம் சரி, அவ்வளவுதான், இது போதும். அடுத்து இதை மிக்ஸ் பண்ணுவோம்.
இது என்ன ஏதோ பெயிண்ட் அடிக்கிற ப்ரஷ் மாதிரி இருக்கு.
அது படிப்பான் பாரு பெயிண்ட்டு.
எனக்கு கேக்கு மேல பெயிண்ட் அடிக்கிறதோ?
ஏ கம் ஆயிடுச்சுடா, கம் ஆயிடுச்சு, தண்ணி ஊத்து.
ஆயிடுச்சு.
சரி, திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணு. ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி லைட்டா ஊத்து. மவனே திருப்பியும் துணியை பற்ற வச்சா அவ்வளோதான்.
அப்புறம் ஒன்னே பற்ற வச்சிருவோம் பார்த்துக்க.
எனக்கு தெரிஞ்சு தண்ணி ஊத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டா.
சரி கிண்டுற.
அப்படியேதான் ஊ
என்ன தேவை பண்றீங்க, பண்ணுங்க.
ஏ இரு இரு இரு, பவுலு பவுலு வெடிச்சாலும் வெடிச்சிடும், சூடா இருக்கு.
ஏய் அப்ப இதை தூக்கி, அப்ப அதை தூக்கி இதுல ஊத்திடுவோமா?
ஆஹா பத்தாது.
ஊற்றுவோமா?
ஏ பத்தாதுடா, பத்தாது பத்தாது.
ஏய் இரு.
ஆஹா இரு இரு இரு, கொஞ்ச நேரம் சூடா ஆறட்டும்.
சூடா இருந்தா மறுபடியும் அதே மாதிரி ஆயிருமே.
சரி திருப்பி ஊற்று ஊற்று, சூடு ஆறி இருக்கும். வா போதும், ஊற்று ஊற்று.
ஊற்றலாமா?
ம் வெடிச்சா நான் பார்த்துக்கிறேன்.
நான் திரும்பி நினைக்கிறேன். வரும். பாவம் அதிகமா காய்ச்சிருக்கான்னு நினைக்கிறேன்டா.
ஏன்டா சாப்பிட போகிற கேக்கு மாதிரி இவ்வளோ முந்திரியை போட்டு வேஸ்ட் பண்ணுறீங்க? என்கிட்ட கொடுத்தாவது நான் சாப்பிட்ருப்பேன்.
சரி கிளறு கிளறு.
டேய் சோடா போடல வெண்ண
சரி கலந்து விடு அதெல்லாம்.
இதுலையா?
ஆ சோடா, அது என்னது இன்னொன்று பேக்கிங் பவுடரா?
பேக்கிங் பவுடரு
ஆ
ஏய் அதை இப்போ இது பண்ண ஓவனில் வைக்கும் போது தான்டா போடுவாங்க.
இல்ல இல்ல மிக்சிங் பண்ணி தான் வைக்கணும்.
இல்லை இல்லை இல்லை, இது தண்ணியாக இருக்குடா. மைதா கொஞ்சம் சேர்த்துருவோமா?
ஓ
மைதா கொஞ்சம் ஆட் பண்ணிடுவோம்ல.
அவன் கிடைச்ச வரைக்கும் இதாவது சாப்பிடுவோம்.
ஏய் இருடா, ஏன்டா? ஏ
என்ன பண்ணோம்?
தூக்கி உள்ளதான் வைக்கணும்.
எங்க
என்ன மீன் குழம்பு மாதிரி இருக்கு.
மீன் குழம்பு கேக் அப்படிதான் பேர் வைக்கணும்.
என்ன அப்படி இருக்குது சலசலன்னு.
ஆ ஓகே, தூக்கி அப்படியே ஐயே
இப்போ என்ன, இப்போ அடுப்பு பற்ற வைக்கலாமா?
அடுப்பு டேரெக்டாக பற்ற வை. ஏ இந்திரா அப்படி இல்லையாடா?
டேய் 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 அப்படியே கூடாது. டேய் யாரா நீ, எங்க
அப்புறம்
ஏய் என்னடா, ஏய் ஏதாவது ஒரு டைலாக பேசி தொலையண்டா, உன்னை வச்சுக்கிட்டு வெறும் பாடா இருக்குடா.
இருந்துடா நீ?
ஏய் எது பெருசு?
வேற என்ன பண்ணோம்?
இதுதான் பெருசு, இதுதான் பெருசு.
ஆ அதே வையே,
இதுல
இது அவ்வளோதான் கேக், அவ்வளோதானா? முடிஞ்சுதா?
அதை தூக்கி அதில் வைக்கணும். வச்சு ஒரு மணி நேரம் லைட்டாக தண்ணி ஊற்று, கீழே ஊற்றிடாத.
வச்சு
ஆ விட்டுரு விட்டுரு, போதும். இன்னும் ஊற்றிடு, இன்னும் ஊற்று,
டேய் டேய் பத்தாதுடா
போதும் போதும் விடு. டேய் போதும்டா.
பத்தாது. ஊற்று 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 காசா பணமா ஊற்று.
பத்தாதுடா பத்தாதுடா பத்தாதுடா. ரொம்ப நேரம் வேணும்ல.
இப்போ வைக்கணுமா அப்படியே?
ஆ அப்படியே வையே.
வைக்கணும் வை.
கரெக்டு தானே? இல்லை எதுவாக கரெக்டாக சொல்கிறியா இல்லையா?
அவன் பார்த்துட்டான் இப்போ வீடியோ.
டேய் இன்னும் தண்ணி ஊத்துண்டா, பத்தாதுடா.
தண்ணி ஊற்றுனா எதிரையும் சேர்த்து ஊற்று.
அவன் பார்த்துட்டான் அவன் பார்த்துட்டான் அவன் பார்த்துட்டான் தான் இருக்கிற எல்லா டிஷ்ஷையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
தண்ணி எங்க இருக்கு, இது எங்க இருக்குன்னு பாருடா.
அல்வால இருந்து இப்போ என்னென்னமோ வந்து இப்போ கடைசியில் மீன் குழம்பு வந்துட்டீங்க.
ஆன் பண்ணு.
ஆ மூடிடு.
ஏய் பேப்பர் பிடிச்சிக்காத,
முடியுதா?
அதெல்லாம் பிடிக்காது, அது பட்டர் பேப்பர்.
பட்டர் பேப்பரா?
அதெல்லாம் அப்படிதான். நீ வரப்ப பாரு,
அம்மா இது எவ்வளவு நேரம் வேக போடணும்?
ஒரு மணி நேரம் ஆகுமா.
ஒரு மணி நேரம்.
அவ்வளோ அவ்வளோ நேரம்
வா, வேற நமக்கு நல்ல கடையில் போய் கேக்
அது வரைக்கும் சரி, அது
நம்ம என்ன பண்ணுறது?
சாப்பிடுவோம்.
வரைக்கும் நான் போய் வெளில சாப்பிட்டு வந்துடுறேன்.
இதே மாதிரி கேக் இருந்தால் வாங்கிட்டு வந்துடலாம் கடையில்.
அப்போ ஆக மொத்தத்தில் இது சாப்பிட மாதிரி இல்லை இதை செஞ்சு.
இல்லையே,
சரி வாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்?
பாப்கார்ன் தான் அதான் போட்டிருக்கேன்.
இது எதுக்கு?
பாப்கார்ன் பண்ணதான் போடு. இதில் இதுக்கெல்லாம் வீடியோலாம் தேவையில்ல, சும்மாவே போடு. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி குலுக்கிக்கிட்டே இரு.
என்னத்த?
இதுதான் குக்கரை. ஏய் ரப்பர் போடலடா. ஏ ஆஃப் பண்றா, இருடா.
அதாவது வெடிக்க ஆரம்பிச்சோடனே குளுக்க ஆரம்பிச்சிடணும், ஓகேவா?
ஏ இரு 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 இரு
இதெல்லாம் சொல்லண்டா, ஏண்டா.
ஏ இரு இரு, இதை கொஞ்சம் கொட்டுவோம்.
ஏ அதெல்லாம் கொட்டக்கூடாது.
ஏ அதெல்லாம் வேணாம், கம்முனு.
ஏ டேரெக்டாக கேரமல் பாப்கார்ன் வரும்ல,
ஏய்
ம் அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏற்கனவே ப ஏற்கனவே பண்ணது எப்படி இருக்குன்னு தெரில.
ஏ ட்ரை பண்ணி பார்ப்போம்டா, இருடா.
ஏ என்ன இப்போ என்ன பண்ணோம்? ஆன் பண்ணிட்டு போதுமா?
ஆன் பண்ணு, அஞ்சு நிமிஷம் ஆன் பண்ணு.
ஆ ம் குலுக்கிக்கிட்டே இருக்கணுமா?
ரெண்டு நிமிஷம் ஒரு வாட்டி குலுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
குலுக்கு குலுக்கு.
ஆ அது வெடிக்கணும், உள்ளார வெடிக்கும். வெடிக்க சத்தம் கேட்டாதான் குலுக்கணும்.
என்ன குக்கரா?
குக்கர்ல பாப்கார்ன்
விசில் போடுறதுல
விசில்லாம் வேணாமா, சும்மா தான் இருக்கு.
விசில் போடக்கூடாதுடா.
எரியுதானே?
சரி இது எப்படி இருக்குன்னு பாரேன் ஒரு நிமிஷம். கை சுட்ட போகுது, அவனை கண்டென்ட் கொடுக்க போகிறான். ஏய் வருதுடா. ஏய்
ஏய், வருது வருது. ஏய்
அடுத்த வீடியோ என்ன பிரியாணி போட்டுற வேண்டியதான்.
கேக்கே ஒன்றும் இப்போ எப்படி வருதுன்னு தெரியல, இதுக்கு பிரியாணி போயிட்டீங்க,
ஏய் நல்லா தான்டா இருக்கு. ஏய் நல்லா தான்டா இருக்கு.
வெந்தா தானே தெரியும் அது கேக்கா இல்ல.
பாயாசமா வருதுன்னு தெரியல. ஏ சவுண்டு கேக்குதுடா.
குலுக்கு குலுக்கு.
ஏய் வெடிக்க ஆரம்பிக்குது.
என்ன தண்ணியாக கொதிக்கிற சவுண்டு கேக்குது.
தண்ணி எதை ஊத்தினியா என்ன?
தண்ணிலாம் ஊத்தல.
ஏய் இதை கொஞ்சம் ஊத்தி வைப்பேன்டா.
டேய் அதை தள்ளி விடா, வெடிச்சிட போகுதுடா.
ஏய் இது அண்ணா வெடிக்குதுடா,
ஆ
இல்ல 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 இல்ல.
இன்னும் வெடிக்கலடா, வைடா. ஏன்டா அவசரப்படுற?
வெடிக்குது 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 வெடிக்குது.
குலுக்கு குலுக்கு.
தீபாவளி.
ஏய் வெடிக்கிறா, ஏய் வெடிக்கிற, வெளியில வெளியில வருடா, டேய்
ஏய் குலுக்குடா, வெளியே வருதுடா.
ஏய்
வெளியில வருடா. ஏய் ரெண்டு கையில புடிச்சு குடுடா, டேய்.
சுடுதுடா.
தீபாவளி பொட்டு போட்டு அடிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது.
டேய் தண்ணி வேறடா வெளியில. டேய் என்னடா பண்ணீங்க?
தண்ணி வைக்காம தண்ணி வந்துட்டு இருக்கு.
இரு இரு இரு.
ஏய் குக்கர் அடிச்ச போதுடா, பயமா
இல்ல இல்ல இல்ல
ஏய் தள்ளியே எல்லாரும் தள்ளுடா.
இருக்கு
விசில் போடலடா, இருடா.
டேய்
புகழாம் வருதுடா.
எனக்கு தெரிஞ்சு. இப்ப குக்கர் அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு வீடியோ, டோட்டல் வீடு க்ளோஸ்.
அந்த மீம் டெம்ப்ளேட் எடுத்து வச்சுக்க. என்ன வெடிச்சு முடிஞ்சு போச்சு.
ஏய் போ, அவ்வளோதான் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இரு இரு இரு.
டேய் இருடா.
திறக்கலாமா?
மாறி செத்தான்.
டேய் இரு, அதுக்குள்ள திறக்கூடாதா?
ஏய் இல்லடா இருடா,
அதுக்குள்ள திறக்கூடாதா?
ஐயோ
டேய் வெடிச்சிருண்டா. என்னடா இப்படி பண்றீங்க?
ஏ ஆஃப் பண்ணிட்டான்டா.
அதான் பொரிஞ்சு முடிஞ்சிருச்சேடா.
பொரிஞ்சு முடிஞ்சிருச்சா?
ஏய் இரு இரு இரு, விசிலே போடலடா.
விசில் அடங்கிட்டா. ரெண்டு நிமிஷம் நில்றா, வெயிட் பண்றா.
விசில் எங்கடா அடங்கும்?
விசில் போட தெரியும், உடனே திறக்கூடாது.
விசிலே வர எப்பறம் விசில் வரும்?
ஏய் ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுடா.
சரி தோற. ஏ செத்தா இவன் தானே சாவான், தள்ளிக்க.
ஏய் நான் இங்கிட்டு போயிடுறேன்.
ஆஃப் பண்ணி புகை வந்துட்டு இருக்குடா.
ஏய் அது வரும், விசில் போற மட்டும் வரும்.
சரி தோற தோற
ஏய் இந்த மாதிரி உடனே திறந்தா வெடிச்சிருந்தா பாத்துக்கிறேன்.
தோறடா.
பயமா இருக்குடா. நீங்க மட்டும் போயிட்டீங்க அங்க. ஏய்
பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சுடா. டேய்
ம் நல்லா தான்டா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமா நம்ம மஞ்சளா போல, மஞ்சள் கலர்ல இருக்கா?
அதெல்லாம் இருக்கு, அதுலயே கலந்துதான் இருக்கு.
அது எப்படிதான் இன்னும் பெப்பர் பெப்பர் மிக்ஸ் பண்ணி தான் நல்லா இருக்கும்.
சரி இப்போ இதை கொஞ்சம் மிக்ஸ், இதை கொஞ்சம் ஊற்றி கேரமல் பாப்கார்னா போட்டுருவோம்.
இந்தா தின்னு, நீயே தின்னு. திங்கிற இப்ப. ம் சாப்பிடு.
ஏய் நிறையா இருக்கு, இன்னும் கொஞ்சம் அள்ளி போடு. க்ரீம் நிறையா இருக்கு.
என்ன கன்றாவிடாது.
கேக் எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நீ தின்னு.
கேரமல் பாப்கார்ன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
எனக்கு நீயே சாப்பிடுவா. புடிங்கிட்டு போச்சுன்னா அப்புறம் ஒண்ணும்.
ஓகே ஓகே பாரு,
ஏய் பத்து நிமிஷம் தான்டா ஆகுது.
அதெல்லாம் பரவாயில்ல, கேக் ஆயிருக்கும்.
ஏய் வருதுடா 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 டேய் வருதுடா.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
எவ்வளோ நேரம் ஆயிருக்கு வச்சு?
பத்து நிமிஷம் ஆகும்.
டைம் பார்த்தீங்களா இல்லையாடா?
டைம் தான் பார்க்கல.
யார் பார்த்தா?
ஆஃப் பண்ணிடுவோம். நீ ஓப்பன் பண்ணி பாரு,
இப்பதான்டா ஓப்பன் பண்ணேன்.
பரவாயில்ல பாரு. ஆ காதை இது ஃபுல்லாக வெளியே போயிட்டே இருக்குடா. அப்புறம் எப்படா இதாகும், கேக் ஆகும்? ஆகுமா?
இது எதுக்கு கொடுத்த?
பாரு பாரு, மேலே அப்படியே இருக்கு.
மேல அப்படிதான் இருக்கும்.
ம் ஆகுமா ஆவாதா?
இருபது நிமிஷம்.
தொட்டு பார்ப்போமா?
கத்தி எங்க? கத்தி கத்தி கத்தி. ஏய் கத்தி எடுத்துவா.
ஏய் இருடா, கத்தி கத்தி இங்கே பாரு.
அது ஏற்கனவே மாவெல்லாம் ஒட்டி இருக்க வேற. ஆனால் இதுலேயே விடும்.
பால்
ஏய்
டம்முன்னு அடிச்சிருமா.
ஏய் தண்ணி வருதுடா.
டேய் இன்னும் வேகணும்டா.
ஏய் இரு, அப்போ விட்டுரு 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 விட்டுரு.
கேக்கு சாப்பாடு
கேக்கை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ வந்துருச்சு. அப்போ
ஏய் சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கு. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
எந்திரிச்சான் பாரு.
தூக்க
ஏய் அப்படி பண்ணு.
தூக்குடா,
மச்சான் எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுடா. என்னடா சொல்ற மச்சான்?
அப்படியே போய் குப்பையில போட்டுறான்.
ஏய் என்னடா வைக்கிற?
எங்க டஸ்ட்பின் போட்டோம்.
பாத்திரம். ம் நியூ இயர் கேக்கு எட்டு.
நீ ஒரு கேக் கட்டுவோம்.
Happy new year.
ஏ சித்து வீடியோட சித்து அண்ணன் வீடியோட நல்லா வந்திருக்குடா கேக்கு.
ஆமா அவங்க பண்ணியிருந்தாங்களே, அதுல பாயாசம் மாதிரி வந்துருச்சு இல்ல?
ஆமாம், நம்ம வீடியோ கொஞ்சம் நல்லா தான் வந்திருக்கு.
நம்மளுக்கு கேக் நல்லா தான் வந்திருக்கு.
என்ன?
நவீன ஏதோ அக்கா சொன்னாங்க சொன்னாங்கன்ட்டு ஏதோ ஓரளவுக்கு பண்ணிட்டேன்.
ஆமாம்,
நான் கூட வராதுன்னு நினைச்சேன், ஏதோ பண்ணிட்டேன்.
அப்புறம் சாப்பிட்றா,
சாப்பிட்றா, ஏன்னா கீழே வைக்கிற?
நம்பி சாப்பிடலாமா?
சாப்பிடு சாப்பிடு.
இல்லை நான் சாப்பிடல, நீங்க சாப்பிடுங்க.
ஏய் சாப்பிட்றா சாப்பிட்றா, நல்லா தான் இருக்கு.
நீ தான்டா செஞ்ச, நீ தான்டா கஷ்டப்பட்ட எவ்வளவு நேரம் சாப்பிட்றா.
நீங்களே சாப்பிடுங்க, நீயே சாப்பிடு. உங்களை நம்பி அதை சாப்பிட முடியல.
நீ தான்டா ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்.
ஆ
சாப்பிடலாம்ல?
என்ன சரிம்மா,
ஏதோ இருக்கு, கேக் மாதிரி இருக்கு. ஆனா நீ சொன்ன மாதிரி அவங்க வீடியோக்கு அவங்க பண்ண கேக்கு இது பரவாயில்ல தான்.
நல்லா வாடா இருக்கு.
நீ தானே சொன்ன நல்லா இருக்குன்னு.
வீடியோக்காக சொன்னேன்டா நல்லா இருக்குன்னு, வீடியோக்காக தான் சொன்னேன்.
வீடியோக்காக என்னென்னலாம் சொல்றதா இருக்கு.
நல்லாவே இல்லை, நல்லா இல்லை.
அவ்வளவு நல்லா இல்ல.
ம் இது இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் ஜிஹெச் தான்.
அப்போ நியூ இயர் நியூ இயர் மாதிரி தான் இருக்கும் இதை கேட்க சாப்பிட்டு.
அப்போ இருபத்தஞ்சி.